தன் சொந்த பணத்தை எல்லாம் வாரி கொட்டி குப்பையா அள்ளிக்கின்னு இருக்கிறையா அந்த மகான போயா யாருன்னு கேட்டேன் போயா ஏய் அராச படைச்சதுக்கு நீ அந்த தொட்டியில இருக்க குப்பையை போரா அள்ளி ரோட்ல தெளிச்சு நான் கூட்டற நீ வளச்சு உழச்சில்லறு ஓகேன்னு ஆஹ்

இப்படி பச்சை பிள்ளையில பெத்து பெத்து தொட்டிக்கு தொட்டி போட்டு போறாங்களே இந்த நாடு எப்படா உருப்பட போகுது எப்ப உருப்பட போகுது போட்டோம் எங்க எதுக்கு அடிக்கிறீங்களா

நீதான் பேசுறங்குது உனக்கு தெரியாதா? அதை போன் பண்ணி கேப்பயா யார் பேசுறதுன்னு? உலகம் பூரா போன் எடுத்தா யார் பேசுறதுன்னு தான் கேட்பாங்க. நான் யார் பேசுறன்னு கேட்டா மட்டும் உங்களுக்கு ஏன் அப்படி எரியுது என்ன சார்? இந்த சாபலைல எத்தனை சாப நான் இங்க போய் பேசிக்கிறேன் ஹலோ. நம்பர் என்ன? எதுக்கு சார்? எதுக்கு சார்? ஏன் நம்பர் உங்களுக்கு? who are you? சரி வாங்க போ. நல்லா இழுத்து வச்சல அந்த பண்றாங்கப்பா. ஏய் மரியாதை சையன கல்ட்ரி. ஏய் எவனாவது பக்கத்துல வந்தீங்க? போனே சொறிக்கிவேன். மரியாதை கல்ட்ரி. என்ன கடைசி மரியாதை சொல்ல சையன கல்ட்ரி. ஏய் எவனாவது வந்தீங்க சௌரிகிட்ட வந்து சாக்க்குறேன் அட பரதேசியலா நீங்களா ஆம்பளையாடா ரோட்ல ஒரு பொண்ணோட செயின் தட்டிட்டு இருக்கான் வேடிக்கை பார்க்குறீங்களா வேடிக்கை இங்க கிட்ட என்ன பேசி நீங்க போய் காப்பாத்துங்க நான் ஸ்டில் கிட்ட எல்லாதையும் பேப்பர்ல கொடுத்துறேன் கரெக்ட் இந்த வந்தற வாங்க சமோசா செய்யுங்க மரியாதையா சொல்றேன் கள்ளிட்டு மரியாதையா ஆ ரோட்ல பொம்பள புள்ள செயின் ஆக்குறீ நீ இப்டி ஊதாபனில ரோடினால அவக்கு அடி பொம்பளைடா